போராட்டம் தான். நம்ம போராட்டம் ஒன்று தான் நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். போராடணும். கம்யூனிஸ்டுகள் போராட்டம் என்றையும் பின்தோக்கத்தில் இல்லை.
அப்படி போயிடு, அப்படி போயிடு. இங்க போய் கல்லு மேல இருந்து போ.
நீங்கள் சொன்னார் ஜிஎஸ்டி போட்டாங்க கொண்டு வந்தாங்க சொல்லி, அந்த ஜிஎஸ்டிக்காக போராட்டம் பண்ணுறது யார்?
நானா
நம்ம கம்யூனிஸ்டாக நாங்கள் தான் போராட்டம் பண்ணுறோம்.
தமிழ் தமிழ்.
நம்ம தான் போராடணும். இன்னைக்கு வந்து மோடி வந்து ஜிஎஸ்டி கொஸ்டார்னு சொல்கிறாரு. மோடி கொண்டாடல, அவரே குறைக்கல. நம்ம போராட்டத்தின் அடிப்படையின் வாயிலாக தான் இன்றைக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டது படிப்படியாக. எல்லாத்துக்கும் போட்ட மோடி இந்த பெட்ரோல் டீசல் போட்டாரா? ஜிஎஸ்டி குறைச்சி போட்டாரா? குறைச்சிருந்தாலா? ஜிஎஸ்டி பெட்ரோல் டீசல் போட்டாவே நம்மளுக்கு வந்து உண்மையாக எல்லாம் குறைஞ்சிரும். பெட்ரோல் டீசல் நீ போடல அவர். பெட்ரோல் டீசல் போட்டாக்கா நம்ம எல்லாம் ஆட்டோ ஓட்டுநர், டூ வீலர் ஓட்டுநர் எல்லாருமே வந்து இன்றைக்கி பெரும்பாலும் கம்மியாயிடும். இன்றைக்கி ஜிஎஸ்டி எல்லாத்தையும் கொண்டு இன்றைக்கி எந்த கச்சா எண்ணெய் ஏகப்பட்ட விலை கம் ரொம்ப ரொம்ப குறையா இருக்குது. அதை வந்து நீ குறைக்கல. ஜிஎஸ்டி ஏதோ கண் துடைப்பு பேரில் பண்ணுறாங்க. இது எலெக்ஷன் வருது, அதனால் வந்து தான் பண்ணிங்கிறாரு. நம்ம தொடர் போராட்டம், ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணால்தான் அந்த ஜிஎஸ்டி படிப்படியாக குறைக்கப்பட்டது. இன்றும் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி குறைக்க வேண்டும் என்று இன்று நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலை கண்டிப்பாக குறைக்கணும். அதுக்கு ஜிஎஸ்டி குறைக்க பண்ணணும். ஜிஎஸ்டி அதுக்கு அதுக்கு இது பண்ணணும். அதுக்காக பகவத்சிங் வந்து சாதாரண ஒரு மனிதர் இல்லை. ஏழைக்காக ஏழை மக்களுக்காக வாழ்ந்து கொண்டு எனக்கு உயிர் தியாகம் செஞ்சு எத்தனையோ தூக்கு கயிறு முத்தமிட்டு செங்கொடி ஏந்தி போராட்டம் செஞ்சு இந்த போராட்டம் இந்த போராடக்கூடிய மக்களுக்காக ஆதரவாக இருந்து தான் உயிர் நீத்தார். தோற எனக்கு பேச வாய்ப்பு வாய்ப்பு தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.